சாரியில் கட் பண்ணி அவங்க 8 இன்ச்சு அளவில் வைக்க சொல்லியிருக்காங்க. வச்சு இப்போ கட் பண்ணுறோம். ரெண்டு கார்னர்லேயும் முதல்ல தையல் போட்டுட்டு பிசுறு இருக்க பகுதியை உள்பக்கம் வச்சு மடித்து இந்த கோல்டன் ரேக்கை நம்ம அதில் மேலே வச்சு தைச்சோன்னா அந்த பிசுறு வெளியே தெரியாமல் இருக்கும். அது மேலேயே நம்ம தையல் போடலாம். நமக்கு நேராக தையல் போட தெரிஞ்சால் போதும், நேராக கட் பண்ண தெரிஞ்சால் போதும், நம்மளும் சம்பாதிக்கலாம், நம்மளாலையும் சம்பாதிக்க முடியும். நம்மளால் நிறைய சம்பாதிக்க முடியலைனாலும் நம்ம செலவுக்கு தேவையான அளவு தைச்சி கொடுத்தா நமக்கு காசு கிடைக்கும். நம்ம உள்பக்கம் மடித்து தைச்சிருக்கோம் பாருங்கள், பிசுறு எந்த இடமும் இருக்காது. இன்னொரு கார்னர்லேயும் தையல் போட்டோன்னா தையல் படிமானமாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்க துணியை வச்சே கட் பண்ணி தைச்சி பழகுங்க. நம்ம தைச்சிட்டோன்னா சரியாக இருக்குது அப்படின்னதுக்கப்புறம் கஸ்டமருக்கு தைச்சி கொடுங்க. இப்போ கோல்டன் பீஸை இன்னொரு லேயராக வைக்க போகிறோம். ஒரு 2 இன்ச்சு அளவுக்கு கேப்பு விட்டுட்டு கார்னரில் மடித்து தையல் போடுங்க. தையல் போடும்போது அந்த கோல்டன் பீஸை நேராக வச்சு தையல் போடுங்க, சரியாக இருக்கும். தலைக்காணி உரம் தைக்கலாம், லுங்கி பிசுறு கட் பண்ணி பழகலாம், ஸ்க்ரீன் துணி கட் பண்ணலாம், பெட் கவர் கட் பண்ணலாம். இது எல்லாமே நேர் பீஸு தான். நம்ம இதை நல்லா ஈஸியாக கட் பண்ணலாம். இன்னொரு பகுதியில் தையல் போட போகிறோம். சேரீ கட் பண்ணும்போது கிராஸாக இல்லாமல் நேராக வச்சு கட் பண்ணுங்கள். கட் பண்ணி தைச்சி பாருங்கள். நம்ம ப்ளவுஸு தான் தைக்கணும்னு இல்லை, நமக்கு இதை மாதிரி துணியை கூட தைச்சனாலும் நமக்கு தேவையான செலவுக்கு காசு கிடைக்கும். கோல்டன் பீஸை 2 லேயராக வச்சிட்டோம். அவங்க 2 லேயர் போதும்னு சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம தைச்சதை திருப்பிட்டு இந்த டேப்பை வச்சு அவங்க கட்ட தேவையான அளவு விட்டுட்டு நம்ம டேப்பு நடுவில் வச்சு இந்த பீஸை வச்சு தைச்சோன்னா நம்ம ஒரு பக்கம் தையல் போட்டால் போதும், 2 பக்கம் போட வேண்டிய அவசியம் இல்லை. இவங்க 4 இன்ச்சு கேப் விட்டு மடித்து தைக்க சொல்லியிருக்காங்க. இல்லை நம்ம இன்னும் கூட கம்மியாக வச்சும் தைச்சோன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இவங்க 4 இன்ச்சு அளவு மடித்து தைச்சா போதும்னு சொல்லிட்டாங்க. 4 இன்ச்சு அளவு மடித்து தைக்க போகிறோம். இது மாதிரி 2 கார்னர்லேயும் கையை வடித்து மடித்து தைச்சிங்கன்னா சரியாக இருக்கும். நம்ம ஒரு பக்கம் தான் தையல் போட போகிறோம், 2 பக்கம் போட தேவையில்லை, இதுவே சரியாக இருக்கும்.
4 இன்ச்சு கேப் விட்டு கேப் விட்டு மடித்து தைக்க போகிறோம். முதல்ல இது மாதிரி துணிலாம் தைச்சி பழகுங்க. அதுக்கப்புறம் நம்ம ப்ளவுஸு கூட தைக்கலாம். நம்ம ப்ளவுஸை தான் தைச்சி கொடுக்கணும்னு இல்லை, இது மாதிரி துணியை கூட நம்ம தைச்சி பழகலாம். இந்த துணி பார்த்திங்கன்னா கல்யாண பந்தலில் யூஸ் பண்ணுவாங்க. ஒயிட் கிளாத்து கட்டிட்டு அதுக்கு மேலே இந்த கிளாத்தை கட்டியிருப்பாங்க. எத்தனை பேர் இது மாதிரி பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம ஒரு பக்கம் தான் தையல் போட்டிருக்கோம். இப்போ ரெண்டு பக்கமும் சரியாக இருக்கும். ஃபைனலாக இந்த பீஸ் இப்படி தான் இருக்கும். நமக்கு தைக்கிற துணி கரெக்டாக இருக்குது, நம்ம எந்த பீஸும் வீணாக்க மாட்டோம் அப்படின்னு நினச்சதுக்கப்புறம் கஸ்டமருக்கு தைச்சி கொடுங்க. நீங்கள் டேமேஜ் ஆக்கிட்டிங்கன்னா திரும்பவும் அவங்க உங்களுக்கு துணி கொடுக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சது சொல்லியிருக்கேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள்.